வணக்கம். இது டுவெல்த் ஸ்டாண்டர்டுக்கான கிளாஸு. பருப்பொருள் மற்றும் கதிர்வீச்சினுடைய இருமை பண்புகள் அந்த லெசனில் நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ இது வரைக்கும் இந்த லெசனில் நம்ம பார்த்தது வந்து கதிர்வீச்சினுடைய துகள் பண்பு, அதாவது ஒளி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு நல்லா தெரிஞ்ச கதிர்வீச்சு வந்து ஒளி, கண்ணுக்கு தெரிகிற ஒளி. அந்த ஒளி வந்து அலையாக செயல்படுறது எல்லாத்துக்குமே தெரியும். அது எப்படி துகளாக செயல்படுது அப்படிங்கிறதான் நம்ம இந்த லெசனில் இது வரைக்கும் பார்த்த பகுதிகள். என்னென்னா ஒளிமின் விளைவு அப்படின்னு பார்த்தோம். ஒளிமின் விளைவை பற்றி தான் ரொம்ப டீட்டெயிலாக படித்தோம். அந்த ஒளிமின் விளைவு அப்படிங்கிறது தான் ஒளி வந்து எப்படி துகளாக செயல்படுது அப்படிங்கிறது. ஏன்னா ஒளி வந்து ஒளியில் இருக்கக்கூடிய சிறு சிறு துகள்கள், அதுதான் ஃபோட்டான்கள்னு சொன்னோம். அந்த ஃபோட்டான்கள்னு ஒன்று இல்லை அப்படின்னா ஒளிமின் விளைவு நடக்காது. அப்போ அந்த ஒளிக்கு வந்து துகள் பண்பு இருக்குது அப்படிங்கிறத அது வந்து நிரூபிச்சுது. அதை வந்து விளக்குனவர் வந்து ஐன்ஸ்டீன். ஓகே, ஸோ இதை வச்சு தான் நம்ம வந்து ஒளிக்கு வந்து இருமை பண்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். ஒன்று வந்து ஒளி பரவும் போது அலையாக செயல்படுது. அந்த ஒளி ஒரு பொருள் போல் ஒரு பொருள் மீது போயிட்டு மோதும் போது துகளாக செயல்படுது அப்படின்ட்டு ஒளிக்கு இரட்டை பண்பு இருக்குன்னு சொன்னோம். இதே மாதிரி ஒளிக்கு இரட்டை பண்பு இருக்கிற மாதிரி துகளுக்கும் இரட்டை பண்பு இருக்குது அப்படிங்கிறது தான் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். இப்போ இதை வந்து துகளினுடைய இரட்டை பண்பு அப்படின்னா துகள் துகளாக இருக்கிறது ஒரு பண்பு, அந்த துகள் வந்து அலையாக செயல்படுறது தான் ஆச்சரியமான விஷயம். இந்த துகளுக்கு அலைப்பண்பு இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சது யார் அப்படின்னா இந்த டி பிராய் அப்படிங்கிற சயின்டிஸ்ட். டி பிராய். இதை வந்து டி பிராக்லி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் டி பிராக்லின்னு சொல்லக்கூடாது, ஃப்ரெஞ்சுங்கிறதுனால அதை வந்து டி பிராய் அப்படின்னு தான் படிக்கணும். ஸோ டி பிராய் அலைகள் அப்படின்னு சொல்கிறோம். இன்னொரு பேர் வந்து பருப்பொருள் அலைகள் அப்படின்னு சொல்கிறோம். பருப்பொருள் அலைகள், பருப்பொருள் அலைகள், பருப்பொருள் அலைகள்னு சொல்கிறோம். இப்போ பருப்பொருள் அப்படின்னா என்னென்னா, பருப்பொருள்னால் நிறைய இருக்கக்கூடிய எல்லாமே வந்து பருப்பொருட்கள் அப்படின்னு தான் சொல்லுவோம். அது சின்ன இந்த சாக் பீஸாக இருக்கலாம், இந்த போர்டாக இருக்கலாம், இல்லை நம்மளாக இருக்கலாம், எல்லாமே வந்து பருப்பொருட்கள். நிறைய இருக்கிறது எல்லாமே பருப்பொருள் தான். இங்கே வந்து பருப்பொருள் அலைகள் அப்படின்னா என்னென்னா, இந்த பருப்பொருட்கள் எல்லாமே நம்ம பார்க்கக்கூடிய எல்லா பொருட்களுமே அணுக்களால் ஆனது அப்படின்னு படிச்சிருப்போம். அந்த அணுக்குள்ளே என்னென்னா இருக்கக்கூடிய அணுவினுடைய பகுதி பொருட்கள், துகள்கள் என்ன அப்படின்னா புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் அப்படின்னு படிச்சிருப்போம். அந்த சிறு சிறு துகள்களை தான் நம்ம என்ன சொல்கிறோம், பருப்பொருள் துகள்கள் அப்படின்னு சொல்கிறோம். அது வந்து கண்ணுக்கு தெரியாது நமக்கு, வெறுங்கண்ணால் பார்க்க முடியாது, அணுவே கண்ணால் பார்க்க முடியாது. அப்போ வந்து புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் எப்படி பார்க்க முடியும்? பார்க்க முடியாது. அந்த மாதிரி சிறு சிறு துகள்கள் வேகமாக இயங்குறப்ப அது வந்து அலை வடிவத்தில் போகுது அப்படின்னு சொல்கிறது தான் இந்த பருப்பொருள் அலைகள் அப்படிங்கிற கான்செப்ட். ஓகேயா? இப்போ இது எப்படி அவர் வந்து சொல்கிறாரு அப்படின்னா, அதாவது ஒளி வந்து துகளாக செயல்படும் பொழுது ஏன் ஒரு துகள் வந்து அலையாக செயல்படக்கூடாது? Because world is symmetry. இந்த உலகம் வந்து சமச்சீர் தன்மை வாய்ந்தது அப்படின்னு சொல்கிறோம். சமச்சீர் தன்மை அப்படின்னா இப்போ ஒரு சிம்பிளாக சமச்சீர் தன்மைனா என்ன சொல்லுவோம், ஒரு லீஃப் இருக்குது, இலை இருக்குது அப்படின்னா அந்த இலையை வந்து நம்ம இப்படி இரு சம பகுதிகளாக பிரிக்கிறோம், குறுக்க பிரிக்கிறோம் அப்படின்னா ரெண்டு பகுதி, இந்த பகுதியும் இந்த பகுதியும் ஒரே மாதிரி இருக்கும். அதுதான் வந்து சமச்சீர் தன்மை அப்படின்னு சொல்கிறது. இப்போ அது மாதிரி இந்த உலகத்துக்கு வந்து சமச்சீர் தன்மை இருக்குது. அந்த அடிப்படையில் பார்த்தோம்னா ஒளி வந்து துகளாக செயல்படுது அப்படின்னா அப்போ வந்து துகளும் அலையாக செயல்பட்டாகணும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான ஆர்கியூமெண்ட் வைக்கிறாரு. அதை நிரூபித்து காட்டினார். இந்த பருப்பொருள் அலைகள்ங்கிறது இருக்குது, துகள் வந்து அலையாக செயல்படும் அப்படின்னு சொன்னார். அதுதான் வந்து பருப்பொருள் அலைகள். இப்போ பருப்பொருள் அலைகள் அப்படின்னா இயக்கத்தில் இருக்கக்கூடிய பருப்பொருள் துகள்கள். என்ன மாதிரி பருப்பொருள் துகள்கள்? புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான், இது மாதிரி பருப்பொருள் துகள்கள் இயக்கத்தில் இருக்கும்போது அதனோடு தொடர்புடைய அலைகள் தான் நம்ம என்ன சொல்கிறோம், பருப்பொருள் அலைகள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த பருப்பொருள் அலைகள் சொல்லியாச்சு அப்படின்னா அலைனா நம்மளுக்கு தெரியும், இது மாதிரி ஒரு அலை, இதுக்கு வந்து அலை நீளம் கண்டிப்பாக இருக்கும். அலை நீளம் இருக்கும்ல, அலைனா அலை நீளம் இருக்கும் இல்லையா? அந்த அலை நீளத்தை வந்து எப்படி அப்போ பருப்பொருள் அலைகள்னு ஒன்று இருக்குது, துகள் வந்து அலையாக செயல்படுது அப்படின்னா அலை நீளம் எவ்வளோன்னு சொல்லணும்ல, அதுவும் ஒரு வந்து கண்டுபிடிச்சி கொடுத்துருக்காரு. அலை நீளம், பருப்பொருள் அலைகளினுடைய அலை நீளத்துக்கு என்ன ஃபார்முலா அப்படிங்கிறதையும் இவர் வந்து டெரைவ் பண்ணி சொல்லியிருக்காரு. அது எப்படி டெரைவ் பண்ணியிருக்காரு அப்படின்னா அதுக்கு நம்ம ஃபோட்டானுடைய அலைநீளம், ஒளியினுடைய அலைநீளம் அந்த ஃபார்முலாவிலிருந்து தான் இது இதனுடைய அந்த பருப்பொருள் அலைகள் டி பிராய் அலைகளினுடைய அலைநீளத்துக்கான ஃபார்முலா வந்து வருது. அப்போ நம்ம ஃபோட்டான் போவோம். முதல்ல ஒளியினுடைய துகள் பண்புல நம்ம படிச்சோம்ல ஃபோட்டான்ட்டு, அங்கே போவோம். அந்த ஃபோட்டானில் ஃபோட்டானுடைய உந்தத்துக்கு ஃபார்முலா நம்ம படிச்சிருக்கோம். என்ன படிச்சிருக்கோம்? இப்போ நம்ம பார்க்க போகிறது டி பிராய் அலை நீளம். டி பிராய் அலை நீளம், டி பிராய் அலை நீளம், டி பிராய் வேவ்லென்த், அதாவது பருப்பொருள் அலைகளுடைய அலை நீளத்துக்கான ஃபார்முலா என்ன பார்க்குறோம். இப்போ அதில் ஃபோட்டானுடைய உந்தம், அதுக்கு என்ன ஃபார்முலா? ஃபோட்டானின் உந்தம் ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். ஃபோட்டானுடைய உந்தத்துக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னா P equal to H nu by C. இதுதான் ஃபோட்டானுடைய உந்தத்துக்கு formula, P equal to H nu by C. P for இது வந்து மொமெண்டம், உந்தம், ஹெச்ங்கிறது பிளாங்க் மாறிலி, நியூங்கிறது அதிர்வெண், ஒளியினுடைய அதிர்வெண், சினா வெற்றிடத்தில் ஒளியினுடைய திசை வேகம். சரி, இந்த ஃபார்முலா எப்படி வருது? உந்தம்னா நம்மளுக்கு தெரியும், ஒரு பொருளுடைய உந்தம் அப்படின்னா அதனுடைய நிறை திசை வேகம் ரெண்டினுடைய பெருக்கல் பலன் தான் உந்தம். உந்தம்னா பொதுவான ஃபார்முலா என்னென்னா நிறை இன்ட்டு திசை வேகம், அதுதான் உந்தம். இப்போ ஃபோட்டானுக்கு வந்து நிறை இருக்கா அப்படின்னா ஃபோட்டானுங்கிறது என்னது? ஒளியில் இருக்கக்கூடிய சிறு சிறு ஆற்றல் சிப்பங்கள். ஒளியில் ஒரு பகுதி, ஒளிங்கிறது ஒரு ஆற்றல், அதில் ஒரு சிறு பகுதி, எனர்ஜி பாக்கெட்டுன்னு சொல்லுவோம். அப்போ அது ஆற்றல் வடிவத்தில் இருக்கும் இல்லையா? அப்போ அதுக்கு எப்படி நிறை எப்படி இருக்கும்? அப்போ ஃபோட்டானுடைய ஓய்வு நிறை, ரெஸ்மாஸ்ன்னு சொல்லுவோம். ஓய்வு நிறை எவ்வளோ அப்படின்னா ஜீரோ. ரெஸ்மாஸ்னால் எம் நாட்டுன்னு சொல்லுவோம். எம் நாட்டினுடைய மதிப்பு வந்து ஜீரோ. ஃபோட்டானுடைய ஓய்வு நிறை எம் not ரெஸ்மாஸ் வந்து ஜீரோ.
அப்போ மாஸ் ஜீரோ, ரெஸ்ட் மாஸ் வந்து ஜீரோ, ஓய்வு நிறை ஜீரோ. அப்படி இருக்கிறப்ப அதுக்கு எப்படி உந்தம் இருக்கும்? நிறை ஜீரோனா உந்தமும் ஜீரோவில் வரணும். ஆனால் எப்படி உந்தம் வருது அப்படின்னா இங்கே தான் ஒரு முக்கியமான விஷயம் கவனிக்கணும். இந்த நிறை இருக்குல்ல, இந்த எம்முங்கிறது இந்த உந்தமே எங்கே வரும்னா ஒரு பொருள் இயங்கினா தான் உந்தமே வரும். இங்கே பாருங்கள், விங்கிறது திசைவேகம். திசைவேகம் எந்த பொருளுக்கு இருக்கும்? இயங்கக்கூடிய பொருளுக்கு தான் திசைவேகம் இருக்கும் இல்லையா? இயங்கலை அப்படின்னா திசைவேகம் ஜீரோ, உந்தமும் ஜீரோ. அப்போ இயங்கக்கூடிய பொருளுக்கு தான் உந்தம் இருக்கும். அப்போ இந்த நிறையும் என்னென்னா இயங்கும் போது அந்த பொருளினுடைய நிறை என்ன அப்படிங்கிறது. அது எப்படிப்பா ஓய்வில் இருக்கும்போது நிறை ஒன்று, இயக்கத்தில் இருக்கும்போது நிறை வேறையாக மாறிடுமானா மாறும். அதுதான் ஐன்ஸ்டீனுடைய சார்பியல் தத்துவம். ஓகேயா? ஒரு பொருள் வந்து ஒரு துகள் வந்து பெரிய பொருளுக்கு வந்து அந்த மாற்றம் வந்து தெரியாது. ஆனால் சிறு சிறு துகள்கள் வந்து அதிவேகத்தில் இயங்கும்போது அதனுடைய நிறை வந்து மாறும். ஓகே, அந்த அடிப்படையில் தான் இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஐன்ஸ்டீன் வந்து ரொம்ப ஃபேமஸான ஈக்குவேஷன் நம்மளுக்கு தெரியும். ஐன்ஸ்டீனுடைய மாஸ் எனர்ஜி ஈக்குவலன்ஸ்னு சொல்கிறது நிறை ஆற்றல் சமன்பாடு. ஒரு நிறை வந்து எவ்வளோ ஆற்றலாக மாறுது அப்படிங்கிறதுக்கான சமன்பாடு வந்து அவர் கொடுத்துருக்காரு. ஸோ அந்த அடிப்படையில் தான் இதை வந்து நம்ம பார்க்க முடியும். இந்த உந்தம் ஃபோட்டானுக்கு வந்து நிறை ஓய்வு நிறை ஜீரோ, ஆனால் அதுக்கு எப்படி உந்தம் வருது அப்படிங்கிறது அந்த சமன்பாட்டிலேருந்து தான் நம்ம கொண்டு வர முடியும். ஓகேங்களா? அது எப்படின்னு பார்ப்போம். அதுதான் நம்ம வந்து குவாண்டம் physics அப்படின்னு சொல்கிறோம், குவாண்டம் இயற்பியல்னு சொல்கிறோம். ஓகேயா? ரைட். இப்போ பாருங்கள், அந்த ஐன்ஸ்டீனுடைய நிறை ஆற்றல் சமன்பாட்டில் ஒரு சமன்பாடு இந்த வடிவில் இருக்கும். ஐன்ஸ்டீனுடைய நிறை ஆற்றல் சமன்பாட்டில் என்னென்னா இப்படி இருக்கும். E square equal to M naught square C square plus P square C square. ரொம்ப ஃபேமஸான ஒரு ஈக்குவேஷன் இது. E square equal to M naught square C square plus P square C square. இப்போ இதிலிருந்து தான் இந்த உந்தத்துக்கான ஃபார்முலா, ஃபோட்டானுடைய உந்தத்துக்கான ஃபார்முலா கிடைக்குது. ஃபோட்டான்னா நம்ம ஒளியில் இருக்கக்கூடிய சிறு சிறு ஆற்றல் சிப்பங்கள், அதுதான் துகளாக செயல்படுதுன்னு சொன்னோம். அதுக்கு உந்தத்துக்கு இந்த ஃபார்முலா எப்படி வருதுங்கிறதான் இதில் பார்க்க போகிறோம். இப்போது இதில் பாருங்கள், ஓய்வு நிறை, இந்த ஃபார்முலாவில் ஓய்வு நிறை என்ன சொன்னேன்? ஃபோட்டானுடைய ஓய்வு நிறை ஜீரோ. அப்போ இந்த ஃபார்முலாவில் இ ஸ்கொயர்டு ஈக்குவல் டு ஓய்வு நிறை எம் not வந்து ஜீரோ. இப்போ zero squared into C square plus P squared C square அப்படி வச்சுக்கலாம். பி ஸ்கொயர் சி ஸ்கொயர் அப்படி வச்சுக்கலாம். இப்போ ஜீரோ ஸ்கொயர் ஜீரோ தான், zero into any thing zero, இந்த டேர்ம் ஜீரோ ஆயிரும். அப்போ மீதி என்ன கிடைக்குது பாருங்கள், E squared equal to P square C square. Okay, இப்போ ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் ரூட் எடுங்க. Taking square root on both sides. என்னது? E square square root of E square square root of P square C square. அப்போ என்ன ஆயிரும்? இது இ ஆயிரும், இது வந்து பிசி ஆயிரும். ஈங்கிறது என்னது? இ ஃபார் எனர்ஜி, ஃபோட்டானுடைய ஆற்றல். ஃபோட்டானுடைய ஆற்றலுக்கு என்ன ஃபார்முலா உங்களுக்கு தெரியும்? E equal to H nu. ஹச்ங்கிறது blank மாறிலி, நியூனா அதிர்வெண், ஒளியினுடைய அதிர்வெண். இதுதான் ஃபோட்டானுடைய ஆற்றலுக்கான formula, E equal to H nu.
இன்ட்டு ஈக்குவல் டு பிசின்னு எழுதலாம். இப்போ இதிலிருந்து என்ன எழுதலாம் பாருங்கள், பி தான் நமக்கு வேணும். உந்தம், ஃபோட்டானுடைய உந்தத்துக்கு என்ன ஃபார்முலா, இங்கே உந்தம் இருக்கு இல்லையா, அதுக்கு பி ஈக்குவல் டு ஏன்னா சி இந்த பக்கம் வரும், அங்கே மல்டிப்ளிகேஷன் இருக்குது, இங்கே வந்ததுன்னா division. So H nu by C. இப்படி தான் வந்து என்ன வருதுன்னா நமக்கு ஃபோட்டானுடைய உந்தத்துக்கான ஃபார்முலா கிடைக்குது. ஃபோட்டானுடைய உந்தம், ஃபோட்டானுக்கு எப்படி உந்தம் வருதுன்னா இந்த ஃபார்முலா அடிப்படையில் தான் வருது. அதுக்கு formula H nu by C. Okay right. ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா இந்த ஃபார்முலாவிலேருந்து தான் நம்ம வந்து இந்த டி பிராய் அலைநீளம் அதுக்கான ஃபார்முலாவே நம்ம கொண்டு வர முடியும். ஓகே, முதல்ல வந்து இதை நோட் பண்ணிக்கோங்க, சேவ் பண்ணிங்க. எப்படி வந்து ஃபோட்டானுடைய உந்தத்துக்கு இந்த ஃபார்முலா கிடைக்குது அப்படிங்கிறதுக்கான விளக்கம் வந்து இதுதான். ஓகே ரைட். இப்போது நம்ம இந்த டி பிராய் அலைநீளத்துக்கான ஃபார்முலா கொண்டு வரலாம். இப்போ பாருங்கள், இந்த இதில் நம்மளுக்கு தெரியும் ஒளியினுடைய அலைநீளம், அதிர்வெண், திசைவேகம் மூணுக்கும் உள்ள தொடர்பு என்ன அப்படின்னா C equal to nu into lambda. இது வந்து திசைவேகம், அதிர்வெண், அலைநீளம். இதிலிருந்து நம்ம இந்த அங்கே பாருங்க நியூ பை சி அப்படின்றது இல்லையா, நியூ பை சினா என்ன வரும் பாருங்கள், நியூ இங்கே இருக்குது, இல்லை சி பை நியூ அப்படின்னாலும் சரி, நியூ பை சி, சி அந்த பக்கம் கொண்டு வரேன். சி வந்து இங்கே மல்டிப்ளிகேஷனில் இருக்கிறதா அர்த்தம், இங்கே ஒன்று இருக்கிறதா அர்த்தம். ஸோ அந்த பக்கம் போகிறப்ப டிவிஷனில் போகும். நியூ பை சி எழுதுறேன், ஏன்னா அங்கே நியூ பை சி இருக்கிறனால. இப்போ மீதி பாரு, நியூ பை நியூ இங்கே இருக்கிறது இங்கே இருக்குது, சி இங்கே கொண்டு வந்தாச்சு, லாம்தா அங்கே மல்டிப்ளிகேஷன் இங்கே வந்ததுன்னா டிவிஷனில் வரும். அப்போ நியூ பை சிங்கிறது என்னது, ஒன் பை லாம்தான்னு கிடைக்குது. இதை கொண்டு வந்து இங்கே சப்ஸ்டியூட் பண்ணலாமா? நியூ பை சிக்கு பதிலாக ஒன் பை லாம்தா போட்டோம்னா இந்த ஃபார்முலா என்ன கிடைக்கும், P equal to H into இந்த ஃபார்முலா இருக்க ஹச் நியூ பை சிக்கு பதிலாக என்ன பண்ணணும், இன்ட்டு ஒன் பை லாம்தா இல்லையா. அப்போ பி ஈக்குவல் டு என்ன எழுதலாம், ஹச் பை லாம்தான்னு எழுதலாம். ஓகே, ஃபோட்டானுடைய உந்தத்துக்கு இன்னொரு ஃபார்முலா. இப்போ இதை மாற்றி எழுதுவோம், ரீஅரேஞ்ச் பண்ணோம்னா இந்த ரீஅரேஞ்ச் பண்ணுவோம், லாம்தா அந்த பக்கம் கொண்டு வாங்க, பி அந்த பக்கம் கொண்டு போவாங்க. அப்போ என்ன வரும், lambda equal to H by பின்னு கிடைக்கும். Lambda equal to H by P. இது என்னது, ஃபோட்டானுடைய அலைநீளத்துக்கான ஃபார்முலா ஹச் பை பி இல்லையா. இது ஃபோட்டானுடைய அலைநீளம், இது ஃபோட்டானுடைய உந்தம். இதே ஃபார்முலாவை நம்ம என்ன பண்ணலாம், இது வந்து ஃபோட்டானுக்கு, அதே நம்ம என்ன சொல்லலாம், பருப்பொருள் துகளுக்கு அப்ளை பண்ணுவோம். பருப்பொருள் துகளுக்கு இப்போ ஃபோட்டானுடைய உந்தம் வந்து ஃபார்முலா என்ன சொன்னோம், P equal to H nu by சின்னு சொன்னோம்ல. பருப்பொருள் துகள்னா அதுக்கு வந்து உந்தம் என்னவாக இருக்கும், பி ஈக்குவல் டு அதனுடைய அந்த துகளினுடைய நிறை வந்து எம்னு சொல்லலாமா, எம், அதனுடைய திசை வேகம் வி இல்லை. அப்போ இந்த இடத்துல இந்த பிக்கு பதிலாக நம்ம என்ன சப்ஸ்டியூட் பண்ணலாம், லாம்தா ஈக்குவல் டு இங்கே பாருங்கள் ஹச் பை பிக்கு பதிலாக எம்வி அப்படின்னு போடலாம். இதுதான் பருப்பொருள் துகள்களுடைய அலைநீளத்திற்கான ஃபார்முலா. சரியா? டி பிராய் அலைநீளங்கிறது இதுதான், lambda equal to H by M V அப்படின்னு சொல்லுவோம். இதில் பார்த்தோன்னா ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து இந்த அலைநீளம் அப்படிங்கிறது அலைக்கானது. பொதுவாக நமக்கு வந்து அலைநீளங்கிறது எதுக்கு வரும்? அலைக்கு தான் வரும். அடுத்து இது வந்து எம்விங்கிறது என்னது? உந்தம். உந்தம்ங்கிறது எதுக்கு இருக்கும்? ஒரு துகளுக்கு தான் இருக்கும் இல்லையா? நிறை இருந்தால் தான் அதுக்கு வந்து என்னது? உந்தம் இருக்கும். அப்போ இந்த சமன்பாடுங்கிறது ரெண்டு பண்பை வந்து ஒருங்கிணைக்கிறது. ஒன்று வந்து அலைநீளம், அலை பண்பு, உந்தம்ங்கிறது துகள் பண்பு. அலை பண்பையும் துகள் பண்பையும் பிளாங்க் மார்லியோட உதவியோட இணைக்கக்கூடிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சமன்பாடு தான் இந்த சமன்பாடு. இது டி பிராய் அலைநீளத்துக்கான சமன்பாடு. ஓகே, இதுதான் டி பிராய் அலைநீளம் அப்படின்னு சொல்கிறோம். Okay, right. இப்போ இதை வச்சுக்கிட்டு நம்ம எலக்ட்ரானுடைய டி பிராய் அலைநீளத்துக்கு ஃபார்முலா என்ன, அதை டெரைவ் பண்ணுவோம். ஓகே, இதை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், எலக்ட்ரானினுடைய டி பிராய் அலைநீளம். அதான் நம்ம சொன்னோம் பருப்பொருள் துகள்கள் அப்படின்னா புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் இதெல்லாம் வரும்னு சொன்னோம் இல்லையா? இப்போ ஒரு எலக்ட்ரான் வந்து அதிவேகமாக இயங்குறப்ப அது வந்து அலையாக செயல்படும். அலையாக செயல்பட்டதுன்னா அது கண்டிப்பாக அலைநீளம் இருக்கும். அப்போ அந்த அலைநீளத்துக்கு என்ன ஃபார்முலா, பொதுவான ஃபார்முலா, அதை டெரைவ் பண்ண போகிறோம். இது ஒரு முக்கியமான டாபிக் நமக்கு. இப்போ என்ன பண்ணுறோன்னா, ஒரு எலக்ட்ரான் இருக்குது, அதை வந்து இயங்க வைக்கணும், வேகமாக இயங்க வைக்கணும். எலக்ட்ரான் வந்து எதிர்மின்னோட்டம் பெற்ற துகள். அதை இயங்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி ரெண்டு பிளேட், மெட்டல் பிளேட், அதை ஒரு பிளேட்டை வந்து பேட்ரியோட பாசிட்டிவில் கொடுக்குறேன், இன்னொரு பிளேட்டை வந்து பேட்ரியோட நெகட்டிவில் கொடுக்குறேன். சரியா? பாசிட்டிவ், நெகட்டிவ், இது பாசிட்டிவ், இது நெகட்டிவ்ல வரும். இப்போ இந்த பிளேட் வந்து பாசிட்டிவாக இருக்கும், இந்த பிளேட் வந்து நெகட்டிவாக இருக்கும். இப்போ என்ன ஆகும், இந்த ரெண்டு பிளேட்டுக்கு இடையில ஒரு மின்புலம் இருக்கும். அந்த மின்புலம் இந்த திசையில் இருக்கும், இந்த திசையில் மின்புலம் இருக்கும். இந்த எலக்ட்ரான் வந்து எதிர்மின்னோட்டம் பெற்ற துகள் இல்லையா, அது என்ன பண்ணும்னா இந்த மின்புலத்துக்கு எதிர் திசையில் ஒரு விசையை உணரும். அதனால் இந்த திசையில் இந்த எலக்ட்ரான் விரட்டப்படும், முடுக்கமடையும், இந்த திசையில் இழுக்கப்படும். பார்க்கும்போதே தெரியுது, இது வந்து பாசிட்டிவ் பிளேட், எலக்ட்ரான் வந்து நெகட்டிவ் சார்ஜ். அப்போ என்ன பண்ணும், இந்த நெகட்டிவ் அந்த பாசிட்டிவ் பிடிச்சி வேகமாக இழுக்கும். அப்போ அந்த எலக்ட்ரான் வந்து இயங்க ஆரம்பிக்கும். அப்படி இயங்குறப்ப இது வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக போகாமல் அலை வடிவில் இப்படி தான் போகும். அப்போ இந்த அலை இந்த அலை வடிவில் போகுது இல்லையா, அப்போ அது அதனுடைய அலை நீளம் என்ன, அதுக்கு ஃபார்முலா நம்ம டெரைவ் பண்ணணும். இதுதான் இப்போ இந்த டாபிக். இப்போ இதை இந்த ரெண்டு பிளேட்டுக்கு இடையில உள்ள வோல்டேஜ் மின்னழுத்த வேறுபாடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து கேபிட்டல் வின்னு வச்சுக்கிறேன். கேபிட்டல் விங்கிறது என்னென்னா மின்னழுத்த வேறுபாடு. இந்த கேபிட்டல் விங்கிறது முக்கியம், ஏன்னா அடுத்து ஸ்மால் வின்னு ஒன்று வரப்போகுது, அதனால் கேபிட்டல் we தான் போடணும். மின்னழுத்த வேறுபாடு, எவ்வளோ மின்னழுத்த வேறுபாடு, எவ்வளோ வோல்டேஜ் கொடுத்து நம்ம வந்து இந்த எலக்ட்ரானை முடுக்கமடைய செய்கிறோம், இதை வேகமாக இயங்க வைக்கிறோம், அந்த வோல்டேஜ் ஐநூறு வோல்டேஜ், ஆயிரம் வோல்டேஜ் அப்படி சொல்கிறோம் இல்லையா, அந்த வோல்டேஜ். ரைட். அடுத்து இப்போ இந்த மாதிரி இயங்குறப்ப இந்த எலக்ட்ரானுக்கு கிடைக்கக்கூடிய ஆற்றல் இருக்குல்ல, அது வந்து இயக்க ஆற்றல்னு சொல்கிறோம். எலக்ட்ரானுடைய இயக்க ஆற்றலுக்கு என்ன ஃபார்முலா? பொதுவாக வந்து இயக்க ஆற்றலுக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும். என்னது? எலக்ட்ரானுடைய இயக்க ஆற்றல் இயக்க ஆற்றலுக்கு என்ன ஃபார்முலானா நம்மளுக்கு தெரியும், ஆஃப் எம் வி ஸ்கொயர். இங்கே பாருங்க, ஸ்மால் we போடுறேன். வினா இங்கே திசை வேகம், எலக்ட்ரானுடைய திசை வேகம், எம்னா எலக்ட்ரானுடைய நிறை. இந்த இயக்க ஆற்றல் எங்கேருந்து கிடைக்குதுன்னா இந்த மின்னழுத்த வேறுபாட்டில் எலக்ட்ரான் முடுக்கம் அடைகிறதுனால. ஒரு மின்னூட்டம் பெற்ற துகள் ஒரு மின்புலத்தில் முடுக்கம் அடையும் பொழுது அது கிடைக்கக்கூடிய ஆற்றல் வந்து எவ்வளோ அப்படின்னா அதனுடைய மின்னூட்ட மதிப்பு இன்ட்டு மின்னழுத்த வேறுபாடு கேபிட்டல் we. So இந்த இந்த ஆற்றல் தான் இயக்க ஆற்றலாக கிடைக்குது. அப்போ இது ரெண்டையும் சமப்படுத்துகிறேன். ஓகேயா? இப்போ இதிலிருந்து நான் வந்து இந்த எலக்ட்ரானுடைய திசை வேகம் என்னன்னு கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கலாம்? அங்கே பாருங்கள், வி ஸ்கொயர் மட்டும் இந்த பக்கம் வச்சுக்கிறேன், வி ஸ்கொயர் மட்டும் ஸ்மால் வி ஸ்கொயர் இந்த பக்கம் வச்சுக்கிறேன், மற்றதெல்லாம் அந்த பக்கம் கொண்டு போகிறேன். ஆல்ரெடி அங்கே என்ன இருக்குது? இ இன்ட்டு கேபிட்டல் வி இருக்குது. இந்த small v capital V difference வந்து கண்டிப்பாக காமிக்கணும். ரைட். அடுத்து இங்கே என்ன இருக்குது? டூ கீழே இருக்குது, அந்த பக்கம் போனால் மல்டிப்ளிகேஷனில் போகும். அடுத்து வேறு என்ன இருக்குது? எம் மல்டிப்ளிகேஷன் இருக்குது, அந்த பக்கம் போனால் டிவிஷனில் போகும். இப்படி கிடைக்கும். அப்போ V square equal to two E V by M. அப்போ வி வேணும்னா என்ன பண்ணணும்? ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் ரூட் எடுக்கணும். இந்த பக்கம் ஸ்கொயர் ரூட் எடுத்தால் வி ஸ்கொயர் we ஆயிரும், அந்த பக்கம் ஸ்கொயர் ரூட் எடுத்தால் என்ன ஆகும்? Two E capital V by எம்னு வந்துடும். இதுதான் எலக்ட்ரானுடைய திசை வேகம். இங்கே இயங்குது இல்லையா, அந்த எலக்ட்ரானுடைய திசை வேகத்துக்கு ஃபார்முலா. இப்போ நம்ம டி பிராய் அலைநீளத்துக்கு பொதுவான ஃபார்முலா படித்தோம்ல, இது வந்து ஈக்குவேஷன் நம்பர் ஒன்றுன்னு வச்சுக்குவோம். டி பிராய் அலைநீளத்துக்கு பொதுவான ஃபார்முலா என்னது? டி பிராய் அலைநீளம் என்னது? Lambda equal to H by M V இல்லையா? இது வந்து ஈக்குவேஷன் நம்பர் ரெண்டுன்னு வச்சுக்குவோம். இப்போது இந்த வி மதிப்பு இருக்குல்ல இங்கே, அதை கொண்டு வந்து இங்கே சப்ஸ்டியூட் பண்ணலாம். அப்போ substituting one in two substitute பண்ணுவோம். என்ன கிடைக்கும்? Lambda equal to H by M into இந்த விக்கு பதிலாக இதை போடணும், சப்ஸ்டியூட் பண்ணணும். இப்போ square root of two E capital V by M இப்படி எழுதலாம். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த எம் வந்து வெளியில் இருக்குல்ல, அதை ரூட்டுக்குள்ளே கொண்டு போவோம். என்ன வரும் பாருங்கள், lambda equal to H by H by M ரூட்டுக்குள்ளே போகுது. அப்போ என்ன ஆகும்? இந்த எம் ரூட்டுக்குள் ரூட்டுக்கு வெளியில் இருக்கிறது உள்ளே போணுச்சுன்னா எம் ஸ்கொயர்ட் ஆகும். அப்போ M squared M squared into already என்ன இருக்குது? டூ இவி இருக்குது, two E capital V divided by M. இங்கே வந்து எம் ஸ்கொயர்டு இருக்குது, எம் ஸ்கொயர். ஓகே, இப்போ இதில் ஒரு எம், இதில் ஒரு எம் கேன்சல் ஆகும். இப்போ மீதி என்ன இருக்கும்? Lambda equal to H by square root of இந்த எம் கேன்சல் ஆகிடுச்சு, மேலே டூ எம் டூ இவி இருக்குது. அப்போ டூ எம்இவி இப்படி எழுதலாம்.
சரியா? இது ஒரு ஃபார்முலா. இப்போ இதில் நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த ஹச்சுங்கிறது பிளாங்க் மாறிலி, எம்முன்னா எலக்ட்ரானுடைய நிறை, ஈனா எலக்ட்ரானுடைய மின்னூட்டம். இந்த வி மின்னழுத்த வேறுபாடு இருக்குல்ல, அது மட்டும் தான் நம்ம மாற்றலாம். எவ்வளோ வோல்டேஜ் வேணுமாலும் மாற்றிக்கலாம், வச்சுக்கலாம். இந்த ஹச்சுங்கிறது மாறிலி, எம் எலக்ட்ரானுடைய நிறை மாறிலி, இ எலக்ட்ரானுடைய மின்னூட்ட மதிப்பு மாறிலி. அப்போ அதுக்கெல்லாம் மதிப்பு சப்ஸ்டியூட் பண்ணோம்னு வச்சுங்களேன். எது அது? H equal to six point six two six into ten power minus thirty four joule second. நிறை, எலக்ட்ரானுடைய நிறை எவ்வளவு? Nine point one one into ten power minus thirty one K G. சரியா? இது வந்து கேஜி. அதே மாதிரி எலக்ட்ரானுடைய மின்னூட்ட மதிப்பு E one point six into ten power minus nineteen coulomb. இதெல்லாம் சப்ஸ்டியூட் பண்ணோம்னா, இதில் சப்ஸ்டியூட் பண்ணோம்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா, இது வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, எரேஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதெல்லாம் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணுறோம், இந்த வேல்யூஸ்லாம் இதில் சப்ஸ்டியூட் பண்ணுறோம். அப்போ என்ன கிடைக்கும்? ஹச்சுக்கு பதிலாக six point six two six into ten power of minus thirty four divided by ரூட்டுக்குள்ளே two into எம்முக்கு பதிலாக nine point one into ten power minus thirty one into இக்கு பதிலாக one point six into ten power minus nineteen into விக்கு பதிலாக வி அப்படியே தான் இருக்குது. அது வந்து எவ்வளோ மதிப்பு வேணுமாலும் இருக்கலாம். இப்போ இதெல்லாம் சால்வ் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னா, twelve point two seven into ten power minus ten divided by, அதாவது அந்த மதிப்பெல்லாம் பண்ணோம்னா நம்மளுக்கு என்ன கிடைக்குதுன்னா twelve point two seven into ten power minus ten அப்படின்னு கிடைக்கும். கீழே இந்த ரூட்டுக்குள்ளே வி மட்டும் இருக்கும், இப்படி கிடைக்கும். இவ்வளோ மீட்டர் இப்படி கிடைக்கும். நம்மளுக்கு தெரியும் டென் பவர் மைனஸ் டென் மீட்டர்னா ஒன்று ஒரு ஆம்ஸ்ட்ராங், இது வந்து ஒரு ஆம்ஸ்ட்ராங்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ lambda equal to twelve point two seven angstrom divide by root of V. இதுதான் டி பிராய் எலக்ட்ரானுடைய டி பிராய் அலைநீளத்துக்கான பொதுவான ஃபார்முலா. சரியா? Twelve point two seven angstrom by V. விங்கிறது மின்னழுத்த வேறுபாடு, எவ்வளோ வோல்டேஜ் நம்ம கொடுத்து அந்த எலக்ட்ரானை முடுக்கமடை செய்கிறோம் அந்த மதிப்பு, அது எவ்வளோ வேணுமாலும் இருக்கலாம். இப்போ உதாரணமாக வந்து if we மதிப்பு வந்து நூறு வோல்டேஜ்னு வச்சுக்கோமே, வி நூறு வோல்டேஜ்னு கொடுக்குறோம். அப்போ என்ன ஆகும்? இந்த லாம்தா மதிப்பு எவ்வளோ கிடைக்கும் பாருங்கள். லாம்தா மதிப்பு எவ்வளோ கிடைக்கும்? Lambda equal to twelve point two seven angstrom divide by root of விங்கிறது நூறு வோல்டேஜ்னு சொல்கிறேன், நூறு அதனுடைய மதிப்பு. அப்போ ரூட் ஆஃப் நூறு எவ்வளவு வரும்? Twelve point two seven angstrom divide by root of நூறோட மதிப்பு வந்து டென். இதில் டென்னால் டிவைட் பண்ணோம்னா இந்த டெசிமல் பாயிண்ட் ஒரு டிஜிட் பேக்கில் நகரும், one point two two seven angstrom அப்படின்னு கிடைக்கும். அப்போ ஒரு எலக்ட்ரானை நூறு வோல்டேஜ் கொடுத்து முடுக்கமடைய செய்கிறப்ப அது அலையாக போகிறப்ப அதனுடைய அலைநீளம் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா one point two two seven angstrom இருக்கும் அப்படின்னு தெரியுது. Okay, right. அடுத்து இந்த ஃபார்முலா இருக்குல்ல, எலக்ட்ரானுடைய டி பிராய் அலைநீளத்துக்கு இதுதான் ஃபார்முலா. இதை வேறு மாதிரின்னு சொல்லலாம். எப்படி சொல்லலாம்னா, இந்த இவி அப்படின்னு இருக்குல்ல, இதுக்கு வேணால் ஒரு ஈக்குவேஷன் நம்பர் கொடுத்துப்போம். ஆல்ரெடி வந்து ரெண்டு ஈக்குவேஷன் கொடுத்துருப்போம். இது வந்து மூணாவது ஈக்குவேஷனாக வச்சுக்குவோம். இந்த ஈக்குவேஷன் இருக்குல்ல, இது வந்து ஈக்குவேஷன் நம்பர் த்ரீயாக வச்சுக்குவோம். இதை இந்த இடத்துல போடுறேன், ஈக்குவேஷன் நம்பர் த்ரீ இது. ஓகே, இந்த மூணாவது ஈக்குவேஷனில் நான் என்ன சப்ஸ்டியூட் பண்ணுறேன்னா, ஈக்குவேஷன் நம்பர் மூணில் மூணில் இவி, இதுக்கு பேர் வந்து ஏற்கனவே ஆரம்பத்தில் என்ன பார்த்தோம், இயக்க ஆற்றல்னு பார்த்தோமா, அதனால் கேன்னு வச்சுக்கிறேன், இயக்க ஆற்றல். அப்போ அந்த மூணாவது ஈக்குவேஷன் என்ன ஆகும்னா, லாம்டா ஈக்குவல் டு வருமா H by square root of two M two M இவிக்கு பதிலாக கேன்னு போடலாம், கைனடிக் எனர்ஜி, இயக்க ஆற்றல். இப்படியும் எழுதலாம். இதுவும் என்னது, எலக்ட்ரானுடைய டி பிராய் அலைநீளத்திற்கான ஃபார்முலா தான். இது வந்து ஈக்குவேஷன் நம்பர் ஃபோர் அப்படின்னு வச்சுக்கோம். அப்புறம் நமக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த வோல்டேஜ் வந்து அதிகமாக அதிகமாக எலக்ட்ரானுடைய டி பிராய் அலைநீளம் குறையும் அப்படின்னு அர்த்தம். அப்படி தானே? ஏன்னா ஒரு ஒளிக்கதிர் இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு கதிர்வீச்சு இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த கதிர்வீச்சுக்கு எந்த கதிர்வீச்சுக்கு ஆற்றல் அதிகமாக இருக்கோ அந்த கதிர்வீச்சினுடைய அலைநீளம் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கும். அதே மாதிரி தான் இங்கே நீங்கள் அதிகமான வோல்டேஜ் கொடுத்து எலக்ட்ரானை முடுக்கமடைய செஞ்சீங்கன்னா அதனுடைய ஆற்றல் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ அது அதிகமான ஆற்றலோடு போகிறப்ப அதனுடைய அலைநீளம் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஓகே, இங்கே இந்த ஃபார்முலா இருந்தும் தெரிஞ்சுக்கலாம். இயக்க ஆற்றல் அதிகமாக இருக்குது, கே மதிப்பு அதிகமாக இருக்குன்னா அலைநீளம் கம்மியாகும்னு அர்த்தம். எந்த அளவுக்கு அதனுடைய ஆற்றல் அதிகமாகுதோ அந்த அளவுக்கு அலைநீளம் வந்து குறையுதுன்னு இந்த ஃபார்முலா இருந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இதுதான் எலக்ட்ரானுடைய டி பிராய் அலைநீளத்திற்கான கோவை. ஓகே, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக், நோட் பண்ணிக்கங்க. மீண்டும் அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். நன்றி.